பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்க கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் வாக்கு தேவாய ச வித்மகி விரிஞ்சி பந்தாய ச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குருஜிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வ லோகானாம் விசசே பவ ரோகிணாம் நிதய சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தியே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 28-1-2025. திதி சதுர்த்தசி இரவு 7:37 மணி வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் பூராடம் காலை 8:59 மணி வரை, பின்பு உத்திராடம். நாமயோகம் வஜ்ரம் இரவு 10:41 மணி வரை, பின்பு சித்தி. கரணம் சகுனி இரவு 7:37 மணி வரை, பின்பு சதுஷ்பாதம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 8:59 மணி வரை, பின்பு பிரபாலிரிஷ்ட யோகம். அமிர்தாதி யோகம் பாரசூலை வடக்கு காலை 10:48 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:40 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:08 மணி. ராகு காலம் மாலை 3:40 மணி முதல் 5:10 மணி வரை. யமகண்டம் காலை 9:40 மணி முதல் 11:10 மணி வரை. குளிகை காலம் மதியம் 12:40 மணி முதல் 2:10 மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. லக்கினம் பூராடம் மூன்றாம் பாதத்திலும், சூரியன் திருவோணம் இரண்டாம் பாதத்திலும், சந்திரன் பூராடம் நான்காம் பாதத்திலும், செவ்வாய் புனர்பூசம் மூன்றாம் பாதத்திலும், புதன் உத்திராடம் மூன்றாம் பாதத்திலும், குரு ரோஹிணி மூன்றாம் பாதத்திலும், சுக்கிரன் பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலும், சனி பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திலும், ராகு உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்திலும், கேது உத்திரம் மூன்றாம் பாதத்திலும், மாந்தி பூரம் இரண்டாம் பாதத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபம் குரு, மிதுனம் செவ்வாய், சிம்மம் மாந்தி, கன்னி கேது, தனுசு லக்கினம் சந்திரன், மகரம் சூரியன் புதன், கும்பம் சுக்கிரன் சனி, மீனம் ராகு. நன்றி. என்றும் உங்கள் அன்பன் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து, சுபமஸ்து, சுபமஸ்து.